Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். ஆண்டவருடைய கிருபைகள் ஒவ்வொரு காலையும் புதிதாக இருக்கிறது. தேவ கிருபையை பற்றி கொண்டு ஆண்டவருக்காக நாம் வாழுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பாராக. இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினான்காவது அதிகாரம் பதினோராவது பன்னிரெண்டாவது வசனங்கள். பவுல் செய்ததை ஜனங்கள் கண்டு, தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்மிடத்தில் இறங்கி வந்திருக்கிறார்கள் என்று லிக்கவோனியா பாஷையிலே சத்தமிட்டு சொல்லி பர்னபாவை யூபித்தர் என்றும் பவுல் பிரசங்கத்தை நடத்தினவனானபடியானால் அவனை மெர்க்குரி என்றும் சொன்னார்கள். பவுல் பர்னபா ஆகிய இருவரும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி கொண்டு வந்தார்கள். லிஸ்தீரா என்கிறதான பட்டணத்தில் வந்தார்கள். அப்பொழுது பிறவியிலே பிறந்தது முதல் சப்பானியாய் இருந்த ஒரு மனுஷனை கண்டார்கள். அவன் ஒருபோதும் நடந்ததில்லை. பவுல் அவனை உற்று பார்த்து அவனுக்கு ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் உண்டு என்று கண்டார். கண்டு அவனை பார்த்து, ஆம், உரத்த சத்தத்தோட நீ எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நில் என்று சொன்னார். அந்த நேரத்திலே அவன் எழுந்து காலூன்றி நிமிர்ந்து நின்றான். பாருங்கள், இதுவரையிலும் நடந்திராதவன் இப்பொழுது எழுந்து அவன் நடக்கிறான், குதிக்கிறான் என்று பார்க்கிறோம். இதை பார்த்தபோது அங்குள்ள ஜனங்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்கள் அந்த யூபித்தருடைய கோவில் பூஜாரிகள் எருதுகளையும் பூமாலைகளையும் கொண்டு வந்தார்கள். பர்னபாவை யூபித்தர் என்றும் பவுலை மெர்க்குரி என்றும் சொல்லி தங்கள் தேவர்களுடைய பெயரிட்டு அழைத்தார்கள். தேவர்கள் மனுஷ ரூபம் எடுத்து நம்முடைய மத்தியிலே வந்திருக்கிறார்கள் என்று மிகுந்த சத்தமிட்டார்கள். அப்பொழுது பர்னபாவும் பவுலும் அதை கேட்ட பொழுது தங்கள் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு கூட்டத்துக்குள்ளே ஓடி உரத்த சத்தமாய், மனுஷரே, ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர் தானே என்று சொன்னார்கள். பாருங்கள், எவ்வளவு பாடுகளை அவர்கள் கிறிஸ்துவுக்காக சகித்தார்கள். பாடுள்ள மனுஷர்கள். இன்றைக்கு நாமும் கூட அநேக பாடுகளை நாம் அனுபவிக்கலாம். நம்முடைய சொந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், நம்முடைய விசுவாசத்து நிமித்தம் உண்டான பிரச்சனைகளாக இருக்கலாம். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாய் இருந்தும் அவன் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணினான். தேசத்திலே மழை பெய்யவில்லை. இதுபோல நம்முடைய வாழ்க்கையில பாடுகள் இருந்தாலும் ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்பாரா? ஆண்டவர் என்னை கொண்டு அற்புதம் செய்வாரா? ஆண்டவர் என்னை கொண்டு ஜனங்களை விடுவிப்பாரா என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுந்து கொண்டே இருக்கும். ஆம், பாடுகள் தான் நமக்கு பாதை காட்டுகிறது.
பாடுகள் வழியாகத்தான் ஆம் நாம் பரலோக ராஜ்யம் போக வேண்டியவர்கள். ஆகவே பாடுகளை கண்டு நாம் பயந்து விட ஒதுங்கி நிற்க தேவையில்லை என்கிறத நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்போஸ்தலருடைய நடவடிக்கையில நாம் படிக்கும்போது பவுல் இன்னும் சொல்லுகிறார், நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம் என்று சொல்லுகிறார். நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரங்களையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று ஜனங்களுக்கு அவன் பிரசங்கம் பண்ணினான் என்று பார்க்கிறோம். ஆம், உண்மையாகவே இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள நம்முடைய தேவனாய் இருக்கிறார். அவரே உண்மையான தேவன். அப்போஸ்தலனாகிய யோவான் அதை குறித்து பத்தாவது அதிகாரத்தில் சொல்லுகிறார். அதுல முப்பத்தி ரெண்டாவது வசனம் முதல் ஆஹ் பாருங்க, நாம் படிக்கும்போது இயேசு கேட்கிறார், நான் இயேசு அவர்களை நோக்கி, நான் என் பிதாவினாலே அநேக நற்கிரியைகளை உங்களுக்கு காண்பித்தேன், அவைகளில் எந்த கிரியின் நிமித்தம் என் மேல் கல்லெறிகிறீர்கள் என்று கேட்டார். யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, நற்கிரியைகளின் நிமித்தம் நாங்கள் உன்மேல் கல்லெறிகிறதில்லை, நீ மனுஷனாயிருக்க உன்னை தேவன் என்று சொல்லி இவ்விதமாக தேவதூஷணம் சொல்லுகிறபடினாலே உன்மேல் கல்லெறிகிறோம் என்று சொன்னார்கள். நீ மனுஷனாயிருக்கிறாய், ஆம், ஆனால் உன்னை தேவன் என்று சொல்லுகிறாய், ஆகவே உன்மேல் கல்லெறிகிறோம் என்றார்கள். அப்போது இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் எழுதியிருக்கவில்லையா என்று கேட்கிறார். தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்களை தேவர்கள் என்று அவர் சொல்லி இருக்க, வேத வாக்கியமும் தவறாததாய் இருக்க, பிதாவினால் பரிசுத்தமாக்கப்பட்டும் உலகத்தில் அனுப்பப்பட்டும் இருக்கிற நான் என்னை தேவனுடைய குமாரன் என்று சொன்னதினாலே தேவ தூஷணம் சொன்னாய் என்று நீங்கள் சொல்லலாமா என்று அவர் அவர்களிடத்திலே இயேசு கேட்டார் என்று பார்க்கிறோம். ஆம், உண்மையாகவே ஆம், ஆண்டவரிடத்துல தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் நிறைந்திருந்தது. அவருடைய சரீரத்துல தேவத்துவத்தின், அவர் மனுஷகுமாரனாக இருந்தால் இருந்தார், அதே வேளையில தேவகுமாரனாகவும் காணப்பட்டார். தேவத்துவத்தின் பரிபூர்ணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள்ளே வாசமாய் இருந்தது என்று நாம் வேதத்திலே படிக்கிறோம். ஆம், ஆனால் யூதர்களுக்கு அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே அவர் மேல் கல்லெறிந்தார்கள் என்று பார்க்கிறோம். பாருங்க, இந்த நாட்களிலும் கூட கர்த்தருடைய பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், நமக்கு பாடுகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மை பாடுகளினூடே நடத்தி நம்மை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார்.